இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் 7ஆம் வாரம் சனிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம்.
சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டு பொது காலத்தில் 7ஆம் வாரம் சனிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம்.
இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன்.
இந்த நாள் நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன்.
இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
சீராக் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 1-15 முடிய. ஆண்டவர் மனிதரை மண்ணால் படைத்தார். மீண்டும் அந்த மண்ணுக்கே திரும்புமாறு செய்கிறார். அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலவரையை வகுத்தார். மண்ணுலகில் உள்ளவற்றின் மீது அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். தமக்கு உள்ளதை போன்ற வலிமையை அவர்களுக்கு வழங்கினார். தமது சாயலாகவே அவர்களை உருவாக்கினார். எல்லா உயிரினங்களும் மனிதருக்கு அஞ்சும்படி செய்தார். விலங்குகள், பறவைகள் மீது அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். தாம் ஐந்தறிவை பயன்படுத்தும் உரிமையை ஆண்டவர் அவர்களுக்கு அளித்தார். ஆறாவதாக தம் அறிவு திறனில் பங்கு கொடுத்தார். அந்த ஆறு அறிவையும் விளக்கும் பகுத்தறிவை ஏழாவது கொடையாக வழங்கினார். விருப்புரிமை, நாக்கு, கண், காது ஆகியவற்றையும் சிந்திப்பதற்கு ஓர் உள்ளத்தையும் அவர்களுக்கு கொடுத்தார். அவர்களை அறிவாலும் கூர்மதியாலும் நிரப்பினார். நன்மை தீமையும் அவர்களுக்கு காட்டினார். அவர்களின் உள்ளத்தை பற்றி விழிப்பாய் இருந்தார். தம் செயல்களின் மேன்மையை காட்டினார். தம் வியத்தகு செயல்கள் பற்றி என்றும் பெருமைப்படும் உரிமையை அவர்களுக்கு அளித்தார். அவர்கள் அவரது திருப்பெயரை புகழ்வார்கள். இவ்வாறு அவருடைய செயல்களின் மேன்மையையும் பறைசாற்றுவார்கள். அறிவை அவர்களுக்கு வழங்கினார். வாழ்வு அளிக்கும் திருச்சட்டத்தை அவர்களுக்கு உரிமையாக்கினார். அவர்களுடன் முடிவில்லா உடன்படிக்கை செய்து கொண்டார். தம் தீர்ப்புகளை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். அவர்களின் கண்கள் அவருடைய மாட்சியை கண்டன. அவர்களின் செவிகள் அவரது மாட்சியின் குரலை கேட்டன.
எல்லா வகை தீமைகள் குறித்தும் கவனமாயிருங்கள் என்று அவர் எச்சரித்தார். அடுத்திருப்பவர்களை பற்றிய கட்டளைகளை அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்தார். மனிதரின் வழிகளை ஆண்டவர் எப்போதும் அறிவார். அவரின் பார்வையிலிருந்து அவை மறைந்திருப்பதில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு நிலைத்திருக்கும். தந்தை தம் பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவது போல் ஆண்டவர் தமக்கு அஞ்சுவோர் மீது இரங்குகிறார். அவர் தமது உருவத்தை அறிவார். நாம் தூசி என்பது அவர் நினைவில் உள்ளது. பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு நிலைத்திருக்கும். மனிதரின் வாழ்நாள் புல்லை போன்றது. வயல்வெளி பூவென அவர்கள் மலர்கின்றார்கள். அதன் மீது காற்றடித்ததும் அது இல்லாமல் போகிறது. அது இருந்த இடமே தெரியாமல் போகின்றது. பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு நிலைத்திருக்கும். ஆண்டவரது பேரன்போ அவருக்கு அஞ்சுவோர் மீது என்றென்றும் இருக்கும். அவரது நீதியோ அவர்களின் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீதும் இருக்கும். அவருடைய உடன்படிக்கையை கடைபிடித்து அவரது கட்டளையின்படி நடப்பதில் கருத்தாய் இருப்போருக்கு அது நிலைக்கும். பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு நிலைத்திருக்கும். அல்லேலுயா, அல்லேலுயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மார்க் நற்செய்தி அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 13-16 முடிய.
அக்காலத்தில் சிறு பிள்ளைகளை இயேசு தொட வேண்டுமென்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர்.
அக்காலத்தில் பிள்ளைகளை இயேசு தொட வேண்டும் என்று அவர்களை சிலர் கொண்டு வந்தனர்.
சீடரோ அவர்களை அதட்டினர்.
சீடர்கள் அவர்களை அதட்டினர்.
இயேசு இதைக் கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள்.
இயேசு இதைக் கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள்.
ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது.
ஏனெனில் இறையாட்சி தகுதிக்கே உரியது.
இறையாட்சியை சிறு பிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
இறையாட்சியை சிறு பிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
பிறகு அவர் அவர்களை அரவணைத்து தம் கைகளை அவர்கள் மீது வைத்து ஆசி வழங்கினார்.
பிறகு அவர் அவர்களை அரவணைத்து அவர்கள் மீது வைத்து ஆசி வழங்கினார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக.
நற்செய்தி வாக்கினால் பாவங்கள் அகல்வதாக.
ஆமென். அடித்திருப்பவர்களை பற்றிய கட்டளைகளை அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்தார்.
அடித்திருப்பவர்களை பற்றிய கட்டளைகளை அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்தார்.
இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜப்பானியர்கள் இயல்பிலேயே பிறர் நலத்தோடு இருப்பவர்கள்.
சகோதர சகோதரிகளே, ஜப்பானியர்கள் இயல்பிலேயே பிறர் நலத்தோடு இருப்பவர்கள்.
இப்படிப்பட்ட பண்பு அவர்களிடம் எப்படி வந்தது என்பதற்கு சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வு.
இப்படிப்பட்ட அவர்களிடம் எப்படி வந்தது என்பதற்கு சொல்லப்படுகின்ற நிகழ்வு.
ஒரு சமயம் ஒரு தாய் தெருவில் அமர்ந்து கொண்டு இரண்டு குழந்தைகளை மடியில் வைத்து அவர்களுக்கு சோறூட்டிக் கொண்டிருந்தாள்.
ஒரு சமயம் ஒரு தாய் அமர்ந்து கொண்டு இரண்டு குழந்தைகளை மடியில் வைத்து அவர்களுக்கு சோறுட்டிக் கொண்டிருந்தார்.
அப்பொழுது எதிரி நாட்டவர் ஜப்பானுக்குள் புகுந்து கண்ணில் பட்டவர்களையெல்லாம் வெட்டி சாய்த்து கொண்டே வந்தார்கள்.
அப்பொழுது எதிரி நாட்டவர் ஜப்பானுக்குள் புகுந்து பட்டவர்களையெல்லாம் வெட்டி சாய்த்து கொண்டே வந்தார்கள்.
இதனால் அனைவரும் அலறி அடித்து கொண்டு நாலா பக்கமும் சிதறி ஓடினார்கள்.
இதனால் அனைவரும் அலறி அடித்துக் கொண்டு நாலா பக்கம் சிதறி ஓடினார்கள்.
மடியில் இரண்டு குழந்தைகளையும் வைத்து சோறூட்டி கொண்டிருந்த அந்த தாயோ எதிரி நாட்டவர் கையில் வாளோடும் ஈட்டியோடும் தன்னை நோக்கி வேகமாக வருவதை அறிந்து கையில் இரண்டு குழந்தைகளையும் வைத்துக்கொண்டு வேகமாக ஓட முடியாதே, அப்படி ஓடினால் இரண்டு குழந்தைகளும் கொல்லப்படுவார்களே, என்ன செய்வது என்று யோசித்தாள்.
மடியில் இரண்டு குழந்தைகளையும் வைத்து சோறுட்டிக் கொண்டிருந்த அந்த தாயோ எதிரி நாட்டவர் வாளோடும் ஈட்டியோடும் தன்னை நோக்கி வேகமாக வருவதை அறிந்து கையில் இரண்டு குழந்தைகளையும் வைத்துக் கொண்டு வேகமாக ஓட முடியும். அப்படி ஓடினால் இரண்டு குழந்தைகளும் கொல்லப்படுவார்களே, என்ன செய்வது என்று யோசித்தார்.
உடனே அவள் தன்னுடைய இடப்பக்கம் இருந்த குழந்தையை அங்கேயே விட்டுவிட்டு வலப்பக்கம் இருந்த குழந்தையை தன் தோள் மேல் போட்டுக்கொண்டு வேகமாக ஓடி மறைந்தாள்.
உடனே அவள் தன்னுடைய இடப்பக்கம் குழந்தையை அங்கேயே விட்டுவிட்டு வலப்பக்கம் இருந்த குழந்தையை தன் போட்டுக்கொண்டு வேகமாக ஓடி மறைந்தார்.
அவர் ஓடி மறைவதற்கும் எதிரி நாட்டவர் அங்கு வருவதற்கும் சரியாக இருந்தது.
அவர் ஓடி மறைவதற்கும் எதிரி நாட்டவர் வருவதற்கும் சரியாக இருந்தது.
பின்னர் அவர்கள் தெருவில் தனித்து விடப்பட்ட குழந்தையை வெட்டி சாய்த்துவிட்டு வேகமாக பறந்தனர்.
அவர்கள் தெருவில் தனித்து விடப்பட்ட குழந்தையை வெட்டி சாய்த்துவிட்டு வேகமாக பறந்தனர்.
இதையெல்லாம் தனது வீட்டு ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த ஒரு பெரியவர் அந்த தாயை அழைத்து, ஏம்மா, எந்த தாயாவது தன்னுடைய குழந்தைகளில் இப்படி விட்டுவிட்டு பார்ப்பாரா?
இதையெல்லாம் தனது ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த ஒரு பெரியவர் அந்த தாயை ஏம்மா, எந்த தாயாவது தன்னுடைய குழந்தைகளில் இப்படி விட்டுவிட்டு பார்ப்பாரா?
நீ ஏன் ஒரு குழந்தையை இங்கு விட்டுவிட்டு இன்னொரு குழந்தையை தூக்கி கொண்டு ஓடினாய்?
நீ ஏன் ஒரு குழந்தையை இங்கு விட்டுவிட்டு இன்னொரு குழந்தையை தூக்கிக் கொண்டு ஓடினாய்?
இரண்டு குழந்தைகளையும் தூக்கி கொண்டு ஓடியிருக்கலாமே என்றார்.
இரண்டு குழந்தைகளையும் ஓடியிருக்கலாமே.
அதற்கு அந்த தாய் பெரியவர் சொன்ன எல்லாவற்றையும் அமைதியாக கேட்டுக்கொண்டு விட்டு சொன்னார், ஐயா, நீங்கள் சொல்வது போல இரண்டு குழந்தைகளையும் கையில் தூக்கி கொண்டு ஓடியிருந்தால் என்னால் அவ்வளவு வேகமாக ஓடியிருக்க முடியாது.
அதற்கு அந்த தாய் பெரியவர் சொன்ன எல்லாவற்றையும் அமைதியாக கேட்டுக்கொண்டு விட்டு சொன்னார், ஐயா, நீங்கள் சொல்வது போல இரண்டு குழந்தைகளையும் கையில் தூக்கிக் கொண்டு ஓடியிருந்தால் என்னால் அவ்வளவு வேகமாக ஓடியிருக்க.
அப்படி ஓடியிருந்தால் எதிரிகளின் கையில் எல்லாரும் மாட்டிக்கொண்டு வாளுக்கு இரையாயிருக்கத்தான் வேண்டும்.
அப்படி ஓடியிருந்தால் எதிரிகளின் கையில் எல்லாரும் மாட்டிக்கொண்டு வாளுக்கு இரையாயிருக்கத்தான்.
அதனால்தான் ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு வேகமாக ஓடினேன்.
அதனால்தான் ஒரு குழந்தையை தூக்கிக் கொண்டு வேகமாக ஓடினேன்.
இன்னொரு செய்தியையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்னொரு செய்தியையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
என்னுடைய கையில் நான் தூக்கி கொண்டு ஓடிய இந்த குழந்தை என்னுடைய குழந்தை கிடையாது, பக்கத்து வீட்டு குழந்தை.
என்னுடைய கையில் நான் தூக்கிக் கொண்டு ஓடிய இந்த குழந்தை என்னுடைய குழந்தை கிடையாது, பக்கத்து வீட்டு குழந்தை.
பக்கத்து வீட்டிலிருந்த பெண்ணானவள் என்னிடம் இந்த குழந்தையை ஒப்படைத்து விட்டுவிட்டு வீட்டு வேலையை செய்ய புறப்பட்டு போனாள்.
பக்கத்து வீட்டில் பெண்ணானவள் என்னிடம் இந்த குழந்தையை ஒப்படைத்து விட்டுவிட்டு வீட்டு வேலையை செய்ய புறப்பட்ட.
இப்படி என்னை நம்பி ஒப்படைக்கப்பட்ட குழந்தையை என் விருப்பப்படி எதிரி நாட்டவரின் கையில் ஒப்படைக்கலாமா?
என்னை நம்பி ஒப்படைக்கப்பட்ட குழந்தையை என் விருப்பப்படி எதிரி நாட்டவரின் கையில் ஒப்படைக்கலாமா?
கூடாதுதானே.
கூடாதுதானே.
அதனால்தான் என் குழந்தையை தெருவில் விட்டுவிட்டு பக்கத்து வீட்டு குழந்தையை தூக்கி கொண்டு ஓடினேன் என்றாள்.
அதனால்தான் என் குழந்தையை தெருவில் விட்டுவிட்டு பக்கத்து வீட்டு குழந்தையை தூக்கிக் கொண்டு ஓடினேன் என்றார்.
இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த தாய் சொன்னதை கேட்டு பெரியவர் மலைத்து போய் நின்றார்.
எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த தாய் சொன்னதை கேட்டு பெரியவர் மலைத்து போய் நின்றார்.
இந்த நிகழ்வு எல்லாருக்கும் ஓர் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஜப்பானியர்களின் பாட புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது.
இந்த நிகழ்வு எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஜப்பானியர்களின் பாட புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது.
இந்நிகழ்வை படிக்கின்ற குழந்தைகள் எக்காரணத்தை கொண்டும் தன்னலத்தை நாடாமல் பிறர் நலத்தை நாடுபவர்களாக வாழ்ந்து வருகிறார்கள்.
இந்நிகழ்வை படிக்கின்ற குழந்தைகள் எக்காரணத்தை கொண்டும் தன்னலத்தை நாடாமல் பிறர் நலத்தை நாடுபவர்களாக வாழ்ந்து வருகிறார்கள்.
அடுத்திருப்பவருடைய நலனில் அக்கறை கொண்டு வாழ வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையோடு வாழும் ஜப்பானியர்கள் நமக்கெல்லாம் மிகப்பெரிய முன்மாதிரிகள்.
அடுத்திருப்பவருடைய நலனில் அக்கறை கொண்டு வாழ வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையோடு வாழும் ஜப்பானியர்கள் நமக்கெல்லாம் மிகப்பெரிய முன்மாதிரிகள்.
சீராக் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் அதன் ஆசிரியர், ஆண்டவராகிய கடவுள் ஒவ்வொருவருக்கும் அடுத்திருப்பவர்களை பற்றிய கட்டளைகளை கொடுத்தார் என்று கூறுகின்றார்.
முதல் வாசகத்தில் ஆசிரியர் ஆண்டவராகிய கடவுள் ஒவ்வொருவருக்கும் அடுத்திருப்பவர்களை பற்றிய கட்டளைகளை என்று கூறுகின்றார்.
உண்மையில் அடுத்திருப்பவர் யார்?
உண்மையில் அடுத்திருப்பவர் யார்?
அவர்களை குறித்த கட்டளை என்ன என்பதை இப்போது நாம் சிந்தித்து பார்ப்போம்.
அவர்களை குறித்த கட்டளை என்ன என்பதை இப்போது நாம் சிந்தித்து பார்ப்போம்.
லேவியர் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் சொல்லப்படுவது போல, உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று.
லேவியர் 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் சொல்லப்படுவது போல, மீது அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீது அன்பு கூர்வாயாக.
யூதர்கள் தங்களுடைய சொந்த இனத்தவரைத்தான் அடுத்திருப்பவர் என நினைத்து அவர்களை மட்டும் அன்பு செய்து புறவினத்து மக்களை வெறுத்து ஒதுக்கினார்கள்.
யூதர்கள் தங்களுடைய சொந்த இனத்தவரைத்தான் அடுத்திருப்பவர் என நினைத்து அவர்களை அன்பு செய்து புறவினத்து மக்களை வெறுத்து ஒதுக்கினார்கள்.
ஆனால் இயேசு தேவையில் உள்ள எல்லாரும் அடுத்திருப்பவர் என்று சொல்லி அடுத்திருப்பவருக்கு புதிய விளக்கம் தருகிறார்.
ஆனால் இயேசு தேவையில் உள்ள எல்லாரும் அடுத்திருப்பவர் என்று சொல்லி அடுத்திருப்பவருக்கு புதிய விளக்கம் தருகிறார்.
ஆகையால் இன்றைய முதல் வாசகம் அடுத்திருப்பவரை பற்றிய கட்டளைகளை அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்தார் என்று கூறுகிறது என்றால், நாம் ஒவ்வொருவரும் தேவையில் உள்ள யாவரையும் அடுத்திருப்பவராக பார்த்து அவர்களுக்கு உதவ வேண்டும் என்றுதான் கூறுகிறது.
ஆகையால் இன்றைய முதல் வாசகம் அடுத்திருப்பவரை கட்டளைகளை அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்தார் என்று கூறுகிறது என்றால், நாம் ஒவ்வொருவரும் தேவையில் உள்ள யாவரையும் அடுத்திருப்பவராக பார்த்து அவர்களுக்கு உதவ வேண்டும் என்றுதான் கூறுகிறது.
இவ்வுண்மையை உணர்ந்து தேவையில் உள்ள ஒவ்வொருவர் மீதும் அன்பு காட்டி அவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய நாம் முயற்சி செய்ய வேண்டும்.
உண்மையை உணர்ந்து தேவையில் உள்ள ஒவ்வொருவர் மீதும் அன்பு காட்டி அவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய நாம் முயற்சி செய்ய வேண்டும்.
இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் என் சகோதரன் என்று சொல்லும் ஒரு பழைய கிறிஸ்தவ பாடல் இருக்கிறது.
இறை சிந்தனையாக, ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் என் சகோதரன் என்று சொல்லும் ஒரு பழைய கிறிஸ்தவ பாடல் இருக்கிறது.
நாம் தேவையில் உள்ள யாவரையும் அடுத்திருப்பவராக பார்த்து அவர்களுக்கு உதவி செய்ய விரைவோம்.
நாம் தேவையில் உள்ள யாவரையும் அடுத்திருப்பவராக பார்த்து அவர்களுக்கு உதவி செய்ய விரைவோம்.
அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம்.
அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம்.
இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
இறைவன் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.